ஹலோ மக்களே, என்னங்க பண்ணுறீங்க?
என்னன்னா
ம்
ஒரு குழம்பு ஒன்று பண்ணலான்னுட்டு, கிரேவி.
ம் என்ன? ம்
அது நார்த் இந்தியன் ஸ்டைலில் south Indian dish.
ம் Okay.
Okay, அதுக்கு மசாலா ஒன்று அரைக்கிறேன்.
அரைக்கிறதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க
ஆமாம், இந்த அரைக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த மசாலாவுக்கு. ம்
அந்த மிக்சி கொடுங்க.
ம் அப்படியே மிக்சி காமிங்க.
இந்த மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 200 கிராம்ஸு 150 கிராம்ஸ் தேங்காய் போட்டிருக்கேன்.
தேங்காய்
அப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு போட்டிருக்கேன். அதில் வந்து 2 மீடியம் சைஸு, ஒன்று வந்து ரொம்ப சின்ன சைஸு வெங்காயம் போட்டிருக்கேன். அப்புறம் தக்காளியும் அதுலேயே வந்து போடணும். அப்படியே இதில் போடுங்க. புட் சட்னி
இருங்க, கேமராவை நவுத்த முடியாது.
welcome. பரவாயில்ல, இப்போ இங்கே வச்சு எடுத்துக்கோங்க.
ம் இதுதான் வந்து மசாலா.
இதுக்கு வந்து ஒரு ரெண்டு லவங்கம் போடணும்.
ம் ம்
ரெண்டே ரெண்டு லவங்கம். ஒன்று எண்ணெய் போடுங்க, அள்ளி போட்டுறாதீங்க,
ம்
அப்புறம் வாய் நம்னஸ் ஆகிடும்.
ம்
ஓகே, இப்போது இதை போட்டு நம்ம இப்போது இதை அரைக்க போகிறோம்.
அரைச்சிட்டு காமி.
இதில் நான் முக்கியமான ஒரு ஐட்டம் போட போகிறேங்க.
ம்
அது என்னென்னா, இந்த கிரேவி திக் பண்ணுறதுக்கு பூசணி விதை போடுறேன் நான். ஒரு 30-40 கிராம் போடுறேன் நான். இது ரொம்ப நல்லா ஒரு டேஸ்டியும் கொடுக்கும், அதே நேரத்தில்
திக்காகும்.
நல்லா திக்காகவும் இருக்கும். கூட வந்து ஒரு 5-6 முந்திரியும் போடுறேன், போதும்.
இவ்வளோ முந்திரி போட்டால் போதும். இப்போ வந்து இதை அரைச்சிட்டு காமிப்பார்.
ரைட், இப்போ நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
புளி எடுத்துட்டு இருந்தீங்களா? சரி, இப்போ வந்து நம்ம அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றுவார் எங்கள் வீட்டுக்காரர். ம் ஊற்றுங்க.
ஆமாம், காஞ்சிச்சா?
அது காஞ்சி தான் இருக்குது, ஊற்றுங்க.
ஓகே, ரைட். ஒரு 20 ml. 1 2, அதாவது எக்ஸாக்டாக சொல்ல போனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம் ம்
கடுகு எடுத்துக்கோங்க, ஜீரகம் எடுத்துக்கோங்க.
ம் ம்.
இது கொஞ்சம் சூடாகட்டும். எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க.
சரிங்க.
உப்பு வச்சுக்கோங்க.
மிளகாத்தூள்,
தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க.
உப்பு, மிளகாத்தூள். அப்புறம் வெந்தயம் போடுவீங்களா?
வெந்தயம் கூட போடலாம், போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வச்சுக்கோங்க.
மஞ்சத்தூள், வெந்தயம், அப்புறம் வேறு சோம்பு போடுவீங்களா?
ஓகே,
பிரிஞ்சி இலை போடுவீங்களா?
நோ நோ
ம். மைக்கு ஆன் பண்ணுங்க.
ஓகே.
இப்போ நம்ம வந்து சிம்பிளாக ஈஸியாக ஒரு அது என்ன கொட்டை?
மொச்சை
மொச்சக்கொட்டை.
நார்த் இந்தியன் ஸ்டைலில் சவுத் இந்தியன் குழம்பு.
ம். சவுத் இந்தியன் குழம்பு.
ஓகே, இது வந்து ஃப்யூஷன் சொல்லலாம், குக்கிங் ஃப்யூஷன். ரைட். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம கடுகு போடுறோம்.
ம்.
போட்டு முடிச்சது வெந்தயம் போடுவோம்,
வெந்தயமா இல்லை சீரகமா?
ஜீரகம் அப்புறம் அதெல்லாம் அப்படியே கூடவே போட்டு அது கம்மி பண்ணிவிடுங்க இப்போ.
வெடிச்சிடுச்சு நல்லா.
ஆமாம், வெந்தயம் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு
சீரகம் போட்டாச்சு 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 போட்டாச்சு.
ஜீரகம் போடுங்க. போட்டாச்சா? கறிவேப்பிலை போடுங்க. அப்படியே அந்த வெங்காயம் எடுத்து போடுங்க.
ஐயோ, கருவேப்பிலை
அப்புறம் போடலாம் வெங்காயம் போட்டு. ஓகே, ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டாச்சு. இப்போ கையோட கருவேப்பிலையும் போட்டாச்சு. கூடவே இப்போ நீங்கள் அதை கலக்குங்க. நான் மஞ்சத்தூள் போடுறேன்.
இருக்குது. கொஞ்சம் நீங்கள் டிஸ்டன்ஸ் நின்றுக்கோங்க.
நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன். இப்போ இதிலே வந்து நான் ஒரு பார்ட் ஆஃப் சால்ட் வந்து நான் இங்கே போட்டுடுறேன்.
கொஞ்சம் இது வேகத்துக்கு போடுறீங்களா?
ஆமாம், அது கம்பைண்ட் ஆகும்.
ம். ஓ, என்ன அதிசயம், எவ்வளோ பக்கம்.
நெக்ஸ்ட் டைம் நம்ம நல்லா தரையில் வச்சு சமைக்கணும்.
உட்காந்து சமைக்கலாம். எங்கள் பாட்டி அப்படி தான் பண்ணுவாங்க. கீழே உட்காந்துண்டு பக்கத்தில் அடுப்பு வச்சுண்டு ஒத்த காலை நீட்டிண்டு அப்படி சமைப்பான்.
ஓகே,
ம். இப்போ தக்காளி இது மசாலா போடுறீங்களா?
அவ்வளோதான்.
இதுதான் தாளிப்பு.
இது அவ்வளோதான், இவ்வளோதான் தாளிப்பு. இப்போ மசாலா போட்டு கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மொச்சையும் போட்டுடுறோம்.
மசாலா போட்ட உடனே போட்டுருவீங்களா?
போட்டுடலாம், ஏன்னா
ஆ, இங்கே கொடுங்க. அதான் இந்த டம்ளரில் வந்து நல்லா தழும்பு தழும்பு எடுத்திருக்காரு. ஒரு டம்ளர்
அப்படியே போட்டுடலாம். போட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டுறேன் நான்.
போட்டு இப்போ வந்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே ஆமாம், மிக்சியில் தண்ணி விட்டு
கம்ப்ளீட்டாக மிக்ஸ் ஆகிட்டேன். கரெக்டா? I give
நல்லா இருக்கே, பார்க்கும்போதே நல்லா இருக்கு. டேஸ்ட்டும் நல்லா வரும்னு நினைக்கிறேன்.
ஜஸ்ட்டு எல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. 10 மினிட்ஸில் உங்களுக்கு.
எவ்வளோ தண்ணி ஊற்றிருக்கீங்க இது?
இப்போது இன்னும் ஒரு கிளாஸில் இதில் கொஞ்சம் கழுவுறதுக்காக ஊற்றிருக்கேன். அளவு வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
ஒரு தடவை வாஷ் பண்ணேன்னா நெக்ஸ்ட்டு இன்னொரு தடவை வாஷ் பண்ண தண்ணி.
யார் வரீங்க?
இப்போது ஃப்ளேம் ஹையில் வச்சுக்கோங்க.
ம்.
ஹையில் வச்சுட்டு ரெடியாக இருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ரவுண்டு புளியோட வரேன் நான்.
ஆமாம், தனி மிளகாத்தூள் நீங்கள் வந்து இங்கே யூஸ் பண்ணலையா?
ஃபஸ்ட்டு இதை இது பண்ணிவிட்டு கொஞ்சம் சாட்டே பண்ணிவிட்டு அடுத்தது நம்ம அது போடுறோம்.
ம். ம். ஓகே. மிளகாத்தூள் வந்து கம்மியாக போடுங்க இதுக்கு. இது மைல்டாக.
நம்ம போடுறது அவ்வளோதான். இதுக்கு வந்து 3/4 டீஸ்பூன் போட்டால் போதும், டேபிள் ஸ்பூன் கிடையாது.
ம். ஜஸ்ட் ஒரு கலருக்காக போடுவீங்களோ?
3/4 டீஸ்பூன் கலருக்காக இல்லை, அது ஒரு மைல்டாக ஒரு காரம், அவ்வளோதான்.
ம்.
இந்த குழம்புடைய தனிச்சுவை என்னன்னா உப்பு, புளிப்பு, காரம்.
ம். உப்பு புளிப்பு காரம் முட்டுகனே முட்டுகனே முற்றுமிடா முட்டுகனே.
இல்லை இது போடுங்க உள்ள, அதை அப்படியே வைங்க அதுலேயே. ம் ம்
ஓகே.
ரைட்டா?
இது ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து அந்த புளி வந்து எடுத்துட்டோம்.
ஸோ புளி வந்து எப்பவுமே நம்ம சுடு தண்ணியில் போட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து விலகி வரும்.
ஆமாம், இப்போ புளி ஊற்றியாச்சு.
ரைட்டா? இப்போ வந்து நான் இதை செக் பண்ணுங்க. நான் தண்ணி ஊற்றுறேன், இன்னொரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அதுக்கப்புறம் உப்பும் காரமும் நம்ம போட போகிறோம்.
இது வந்து எவ்வளோ குவான்டிட்டி வரும் சொல்லுங்கள். இது வந்து ஒரு 2 பேருக்கு கொடுக்கலாமா?
2 பேருக்கு கொடுக்கலாம், வீட்டுக்கு 2 பேர் வந்தாங்கன்னா சாப்பிடலாம்.
2 பேர் வந்தாங்கன்னா சாப்பிட்லாம். கரெக்டு. யார் வரீங்க சாப்பிட்றதுக்கு?
இப்போதைக்கு இது வந்து நம்ம 600 mlலேருந்து 600 ml வரைக்கும் பண்ணுறோம்.
எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் சமைக்கிறது சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஃபோன் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.
இது ரெண்டாவது அளவு.
2 டம்ளரா?
ஆமாம், 400
ம்.
இன்னொரு டம்ளர் வந்து 600 ml.
So இப்போ வந்து 3 டம்ளர் ஊற்றுறீங்க.
ஆமாம், இது வாங்கும். இப்போ இதை ஊற்றுவோம், அப்புறம் கடைசியில் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் சுண்டின பிறகு ஊற்றிக்கலாங்கிறீங்களா?
ஆமாம், இப்போ வந்து நான் ஒரே ஒரு செக்கிங் மட்டும் பண்ணிடுறேன். உப்பு செக் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஓகே, கொஞ்சம் இப்படி ரைட்டில் வாங்க. ஓகே, இப்போ நான் இது போடுறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க.
இது வந்து கொஞ்சம் கலரிட்டே இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஜஸ்ட் மிக்ஸ் it. அதை ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக டைல்யூட் ஆச்சா பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ நம்ம சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிடுவோம், தேவைப்படும். இப்போ அப்போயே ஒரு அரை டீஸ்பூன் போட்டேன்னா
நீங்கள் இதில் கோகோனட் எல்லாம் போட்டிருக்கீங்க. இது தேங்காய் போட்டு நல்லாயிருக்கும்.
தண்ணி போட்டிருக்கீங்களா? நம்ம 600 ml.
ஆனால் நல்லா டைல்யூட் பண்ணி இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி.
ம்.
இது இன்னொன்று என்னென்னா, இது இப்போது வெந்து வரும்பொழுது
ம்.
இன்னும் வந்து அது சுண்டும்.
இப்போ வந்து விசில் எப்போ எத்தனை போட போகிறீங்க?
மேக்ஸிமம் 3, அவ்வளோதான்.
3 விசில். அப்போ நல்லா இது வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிடும்.
ஆமாம், இன்னொன்று இந்த மொச்சை இது வந்து தோல் எடுக்காமல் தான் செய்யணும்.
ம். ம்.
எல்லாருக்கும் சொல்கிறேன். ஏன்னா தோல் எடுத்தால் கேஸ், தோல் எடுக்கலைன்னா கேஸ் கிடையாது.
ம்.
சரியா? இப்போது இன்னும் கொஞ்சம் புளிப்பு சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நான் காரம் செக் பண்ணுறேன். ஏன்னா உப்பு கம்மியாக இருந்தால் கூட காரம் தெரியாது.
இது ரைஸோட போய் சாப்பிடும்போது வந்து உப்பு வந்து கரெக்டாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ரைட். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி இருக்கிற இந்த ஃபுட் கல்ச்சருக்கு நம்ம சால்ட் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது நல்லது ஜென்ரலாகவே.
ம்.
ரைட், இப்போ செக் பண்ணிவிடுவோமா?
எங்கள் வீட்டிலலாம் எப்போதும் சமையலுக்கு கல் உப்பு போடுவாங்க. இப்போ தான் நீங்கள்லாம் வந்து இந்த சால்ட் எல்லாம் போட ஆரம்பிச்சு.
நான் கூட வந்து 15-20 வருஷமாக நம்ம வந்து ஹிமாலயன் சால்ட்டு தான் போடுறோம்.
ம். ம்.
பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு தடவை டேஸ்ட்டு.
ஆ,
இந்த மொச்சை
தேங்காய் ஜூஸ்
செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு.
இப்போ அதை மூடி எடுங்க. குக்கர் தட்டு, குக்கர் தட்டு சாய்,
மூடி கம் அப்படின்னு கூப்பிடணும்.
குக்கர் தட்டு கம். ரைட், இப்போது குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் கொடுத்துட்டு நான் நீங்கள் ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க.
குக்கர் வந்து விசில் விட்டு அடங்கிருச்சு.
3 சவுண்டு கொடுத்துருந்தோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி வரும் அதில்.
ஓகே, இப்போ மிக்ஸ் பண்ணுங்க.
இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. அரைச்சி விட்ட குழம்பு. இது என்னது?
இது வந்து அரைச்சி விட்ட குழம்பு தான். நான் காட்டுங்க ஒரு தடவை, நான் செக் பண்ணிடுறேன்.
இந்த இது வெந்துச்சான்னு எப்படி பார்ப்பீங்க மச்சான்?
மொச்சையை அதையும் நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி எடுங்க. எடுத்து ஒரு மொச்சை எடுங்க.
ம்
எடுத்தீங்களா பாருங்கள், எடுக்கும்போது எப்படி இது வருது பார்த்தீங்களா?
ம் ம் நல்லா வெந்துருச்சு.
ஸ்மாஷ் ஆகுதா? இப்படி இருக்குதுன்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம ஜஸ்ட்டு இப்படியே நான் ஒரு டேஸ்ட் மட்டும் பண்ணிக்கிறேன். அப்புறம் நான் ரைஸோட இதை எப்படி நான் ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றேன் அதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். அவுட்ஸ்டாண்டிங், அவுட்ஸ்டாண்டிங், எக்ஸலண்ட், சூப்பராக வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி இதே மெஷர்மெண்ட்டோட இந்த ரெசிபியை செய்து பார்த்துட்டு நீங்கள் ஒரு தடவை செய்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு யார் வந்து சாப்பிட்டாலும் அவங்க நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குது. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்ன நம்ம இப்போ டேஸ்டிங் பார்த்துட்டு வீடியோ முடிக்கலாம்.
இப்போ இவருக்கு சாப்பாடு போட்டாச்சு.
இப்போ இதில் வந்து இருமா, இது எப்படி வந்து சர்வ் பண்ணணும் அப்படின்னா,
நெக்ஸ்ட். ம் ம்
இதில்
ம்
கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம்
ஓகேங்களா? நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது உங்கள் உடம்புல என்ன நரம்பு வலி இருந்தாலும் எவ்வளோ கேஸ் இருந்தாலும் ரிலீஸ் ஆகிடுங்க.
எப்படி ஊற்றணும் அதை?
அப்படியே ஊற்றுங்க, தலை மேலே ஊற்றுங்க. சைடில் ஊற்றினாலும் சரி, தலை மேலே ஊற்றினாலும் சரி, ஜிகு ஜிக்கா ஜிக்கா ஜிக்கான்னு இருக்கும்.
ம் ம்
அவ்வளோதான்.
இன்னும் வேணுமா? இந்த காமி
காய் போடுங்க.
ஒன்றா காய போடணும் வெளியில்.
Thank you. மாமி வரையலா?
ம்
நல்ல ஒரு தெய்வீகமான ஒரு உணவு இன்னைக்கு. வாவ், என்னடா இந்த எண்ணெய் ஊற்றுனதும் ஸ்டிக்கி ரைஸ் மாதிரி இருக்குடா இது.
ம்
நம்ம பேங்காக்ல சாப்பிடுவோமே அந்த மாதிரி.
ம் ம் ஆக்சுவலி இது எல்லாத்துக்கும் நம்ம thanks சொல்ல வேண்டியது இவர் பிள்ளாச்சாரிக்கு தான்.
கண்டிப்பாக அவர்கிட்ட நான் நெக்ஸ்ட் டைம் போகும்போது
அவரோட ரைஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. ஆக்சுவலி ஒரு வில்லேஜர்கிட்டேருந்து நாங்கள் வாங்கினோம். அவங்களோட விவசாயம் பண்ணுற நிலம், அவங்க பர்சனல் யூஸ் பண்ணுற அந்த அரிசி வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க.
இது அன்பாலிஷ்டுங்க இந்த ரைஸு ரொம்ப நல்லா இருக்குது.
நிஜமாக சொல்கிறேன்,
இதில் வந்து புலாவ் செஞ்சால் நல்லா இருக்குது, பிரியாணி செஞ்சால் நல்லா இருக்குது, ஒயிட் ரைஸ் பண்ணால் நல்லா இருக்குது.
என்ன வெரைட்டி இப்போ ரைஸ் பண்ணாலும் சரி, பிரியாணி பண்ணாலும் சரி, இது வந்து அப்படியே ஆ சாப்பிடு. இப்போ ரீசெண்டாக நூல்கோல் பலாவ் பண்ணோம்ல, அது அவரோட ரைஸில் தான் பண்ணோம். அதை நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம். அவர் வந்து சொன்னார், யூஸ்வலாக வந்து அந்த ரைஸ் வந்து சாப்பிட்டா அந்த ஒரு ட்ரைனஸ் இருக்கும், அந்த ஒரு ட்ரைனஸே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது, வெறுமையே இதை சாப்பிட முடியுது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
சூப்பராக இருக்குதுப்பா. ஒரு வாய் சாப்பிட்டு பாருங்களேன் மாமி, எப்படி இருக்குது? It's a very miraculous pain killer gravy.
Oh my God,
இல்லை, ஒன்றுமே சொல்ல முடியாதும்மா.
செம்மையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் போடவா?
இல்லை, இது சரியாக இருக்கும். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
சரியா இருக்குமா?
ஏன்னா இந்த நல்லெண்ணெய் அதில் கம்பைன் ஆகி வேறு லெவல்.
செம்ம டேஸ்டாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து பெங்களூரில் இவர் சமைக்கும் போது யாருக்கு கொடுக்கலாம் யாருக்கு கொடுக்கலான்னு பிளான் பண்ணிகிட்டே இருப்போம்.
டிஃபால்ட்டாக எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிடும். எங்கள் அண்ணன் சாப்பிடுவார். அவரை நான் கூப்பிட்டுடுவேன் வீட்டுக்கு, நீ வந்துருப்பா, நீ சுட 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 மணக்க மணக்க சாப்பிட்லான்னு சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருக்குமா. Thank you. கடவுளே, இந்த உணவு கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி.
Thank you for வாட்சிங் this video.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.
உங்களுக்கும் இந்த மாதிரி கடவுள் எப்போவுமே சாப்பாடு கொடுக்கட்டும். நல்ல உணவு சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம், சூப்பராக இருப்போம். நம்மளை வாழ வைக்கிற இந்த மண்ணுக்கு நம்ம மரியாதை கொடுப்போம். நன்றிங்க.